உங்களுக்கு தெரியும், நான் பௌத்த மதம் மீது எங்கள் தேரர்கள் மீதும் மிகவும் மதிப்பும் மரியாதையும் வைத்துள்ளேன். அதே போல் உங்களுக்கு தெரியும், எங்கள் நியோஜ எமத்தி முனீர் மௌலவி அவர்கள் சம்பந்தமாக ஞானசார தேரர் அவர்கள் சில வெறுக்கத்தக்க ஜாதிவாத பேச்சுகளை பேசியிருந்தார்கள். அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏற்கனவே இலங்கை நீதிமன்றத்தில் இரண்டு முறை தண்டனை பெற்று ஒரு முறை ஜனாதிபதி அவர்களின் சமாவையும் எடுத்துக்கொள்ள பெற்ற ஒருவராயிருக்கிறார். அவர் வருங்காலத்தில் இது போன்ற ஜாதிவாத பேச்சுகளை பேசினால் எங்கள் அரசாங்கம் நிச்சயமாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து சட்ட நடவடிக்கை எடுக்கும். அதே போன்று எங்கள் நான் பாதுகாப்பு அமைச்சருக்கு ஒரு விஷயத்தை கூறிக்கொள்கின்ற விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், திகன, பேருவல, கென்றி போன்ற இடங்களில் நடந்த வன்முறைகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதோடு அது சம்பந்தமாக ஜாதிவாதி கருத்துக்களை பரப்பிய அனைவர் மீதும் ஒரு விசாரணை கமிஷன் ஒன்றை ஏற்படுத்தி இதன் பின்பு இந்த நாட்டில் எந்த ஜாதிவாத எந்த மதவாத பிரச்சனைகளும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும்.